பூரான்கள், அதாவது ஆங்கிலத்தில் சென்டிபீட்ஸ், அறிவியல் சைஃபை படங்களிலிருந்து நேராக ஊர்ந்து வந்தது போல தோற்றமளிக்கும் சிறிய வேட்டையாவிகள். ஆனால் நீங்கள் பயப்படுவதற்கு முன் இதோ ஒரு திருப்பம். இந்த உயிரினங்கள் உண்மையில் நமக்கு மிக அருகிலேயே வாழும் அமைதியான பாதுகாவலர்கள். பெரும்பாலான மக்கள் இவற்றுக்கு நூறு கால்கள் இருப்பதாக நினைக்கிறார்கள். ஆனால் அது உண்மையல்ல. பூரான்களுக்கு முப்பது முதல் முன்னூற்று ஐம்பத்து நான்கு கால்கள் வரை இருக்கலாம். அவை எப்போதும் ஒற்றைப்படை ஜோடிகளாகவே இருக்கும். மேலும் அவற்றின் முதல் ஜோடி நடப்பதற்காக அல்ல, அது விஷத்தை செலுத்தும் கொடுக்குகளாக மாறியுள்ளது. இதனால் தங்கள் கால்களாலேயே கடிக்கும் சில உயிரினங்களில் இதுவும் ஒன்றாகும். பூரான்கள் சும்மா வேகமானவை மட்டுமல்ல, அவை அதிர்ச்சியளிக்கும் அளவுக்கு வேகமானவை. சில வகைகள் வினாடிக்கு நாற்பது சென்டிமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடியவை. அவற்றின் உருவளவிற்கு இது ஒரு மனிதன் மணிக்கு இருநூறு கிலோமீட்டர் வேகத்தில் ஓடுவதற்குச் சமம். இவற்றுக்கு நல்ல கண் பார்வை கூட தேவையில்லை. பெரும்பாலானவை கிட்டத்தட்ட பார்வையற்றவை. இவை தங்கள் உடலிலேயே அமைந்த ரேடார் போலச் செயல்படும் மிகத் துல்லியமான உணர்ச்சி கொம்புகளை நம்பியே உள்ளன. ஆனால் இங்குதான் விஷயம் சுவாரஸ்யமாகிறது. பூரான்கள் மனிதர்களுக்கு நம்ப முடியாத உதவியாளர்கள். இவை கரப்பான் பூச்சிகள், கரையான்கள், சிலந்திகள், கொசுக்கள், சில்வர் ஃபிஷ், மூட்டை பூச்சிகள் என அடிப்படையில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடாது என்று நீங்கள் நினைக்கும் எல்லா பூச்சிகளையும் வேட்டையாடுகின்றன. மேலும் இதை அவை ரசாயனங்களோ நச்சுகளோ இல்லாமல் இயற்கையாகவே செய்கின்றன. ஒரு வீட்டு பூரான் ஒரே இரவில் டஜன் கணக்கான பூச்சிகளை அழித்துவிடும். சில வகைகள் ஆச்சரியமான திறன்களை கூட வெளிப்படுத்துகின்றன. சில பூரான்களால் இழந்த கால்களை மீண்டும் வளர்க்க முடியும். இது அவற்றை சிறந்த பிழைப்பாளிகளாக மாற்றுகிறது. பாலைவன பூரான்கள் நீர்ச்சத்து இழப்பால் பாதிக்கப்படுவதில்லை. மேலும் உணவின்றி பல மாதங்கள் வாழக்கூடியவை. முப்பது சென்டிமீட்டருக்கும் அதிக நீளம் கொண்ட ஜயண்ட் amazon பூரான் பாம்புகள், வௌவால்கள் மற்றும் தவளைகளை கூட வீழ்த்தக்கூடியது. இது பூமியின் மிகச்சிறந்த முதுகெலும்பற்ற வேட்டையாவிகளில் ஒன்றாகும். எனவே ஆம், பார்ப்பதற்கு அவை பயங்கரமாகத்தான் இருக்கும். ஆனால் ஆபத்தானவையா? பூச்சிகளுக்கு மட்டும்தான். பூரான்கள் இயற்கையின் மிகவும் தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட பாதுகாவலர்களில் ஒன்று. அவை பயமுறுத்தும் தோற்றம் கொண்டவை, புத்திசாலித்தனமானவை மற்றும் முற்றிலும் நம்ப முடியாதவை.